வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி 66 பார்த்து கொண்டிருக்கிறோம். 22வது கவிதை இன்று. வாயினால் சொல்லிடவும் அடங்காதப்பா, வரிசையுடன் எழுதி வைக்க வகையும் இல்லை. ஞாயிற்றை சங்கிலியால் அளக்கலாமோ, ஞானகுரு புகழினை நாம் வகுக்கலாமோ? ஆயிர நூல் எழுதிடினும் முடிவுறாதாம், ஐயனவன் பெருமையை நான் சுருக்கிச் சொல்வேன். காயகற்பம் செய்து விட்டான், அவன் வாழ்நாளை கணக்கிட்டு வயதுரைப்பார் யாருமில்லை. சூரியனது பொற்கதிர்களை நம்மால் அளக்க முடியுமா? அந்த சூரியனுடைய நீல அகலங்களை ஒரு இரும்பு சங்கிலியை கொண்டு யாரால் தான் அளக்க முடியும்? அதே போல ஞான குருவாகிய குள்ளச்சாமியின் மகிமையையும் நம்மால் எடுத்துரைக்க முடியாது. என் குருவான குள்ளச்சாமியின் பெருமைகளை வாயினால் எடுத்து உரைத்துவிட இயலாத அளவுக்கு அவை அதிகம். அவற்றையெல்லாம் வரிசைப்படுத்தி எழுதி வைப்பதற்கும் வழியில்லை. ஏனெனில் ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் எழுதினாலும் எழுதி முடித்துவிட முடியாதவை அவன் பெருமைகள். உங்களுக்காக நான் அவன் பெருமைகளை சுருக்கிச் சொல்லுகிறேன். காயகற்பக்கலை செய்தவன் என் குரு குள்ளச்சாமி. காயகற்பக்கலையினால் அவர் மரணத்தை ஜெயித்து விட்டார். அது மட்டுமல்ல, காயகற்பம் செய்தால் சந்ததமும் இளமையோடு இருக்கலாம் என்பார் தாயுமானவர். இளமையின் ரகசியம் காயகல்ப பயிற்சி. அதன் காரணத்தால் யாராலும் அவனுடைய வயது இன்னது என்று சொல்ல முடியவில்லை. ஏனெனில் பார்ப்பதற்கு இளமை தோற்றத்தோடே இருக்கிறான் எப்போதும். ஏனெனில் காயகல்பம் செய்தால் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் சொல்வார்கள், நோயில்லாமல் வாழ முடியும், மரணமிலா பெருவாழ்வு கிட்டும், அதே போல இளமையை பாதுகாத்து கொள்ள முடியும். எனவே குள்ளச்சாமி அவர்களும் காயகற்ப கலையை முறையாக செய்தவர் என்பதால் அவர் எப்பொழுதும் இளமை தோற்றத்தோடே இருந்து வருகிறார். அதனால் அவருடைய வயதை, உண்மையான வயது இன்னது என்று யாராலும் சொல்ல முடியவில்லை. தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.